அருட்கருணையாக வந்து என்னை அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் அன்பினால் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா நடத்த ஏற்பாடு செய்யுமாறு அமைச்சன் சுமந்திரனிடம் பேசிய தயரதனின் உள்ளம் அளவில்லா மகிழ்ச்சி அடைதல். பாடல் எண் இருநூற்றி எண்பத்தி மூன்று. அமைச்சனிடம் உரைத்த பின்னே அறமன்னன் யோசித்தான், எமதினிய வாழ்வில் இன்பம் என்று இன்பத் தேசத்தான் இமய இன்ப நிகழ்வதுகான் இதய உறவை நேசித்தான், கமழு நறு மலர் தழுவும் காற்றின் இன்பம் சுவாசித்தான். இதுவே அந்த இருநூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அமைச்சனிடம் உரைத்த பின்னே அறமன்னன் யோசித்தான் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது அமைச்சனும் தலை சிறந்த பண்பாளனுமான சுமந்திரனிடம் ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா நாளை நிகழ்வதற்குரிய ஏற்பாட்டை செய்யுமாறு உரைத்த பின்னர் உயிர்களை போற்றி காத்து மக்களை துன்புறுத்தாமல் சிறந்த ஆட்சியை செய்வதே நல்லறம் மிகுந்த ஆட்சி என நன்கு அறிந்த காரணத்தால் அத்தகைய அறநெறியினை பின்பற்றி ஆண்டு வரும் அறத்தின் மன்னனாகிய தயரதன் தன் மனத்துள்ளே சிந்தித்தான். எமதினிய வாழ்வில் இன்பம் என்றின்ப தேசத்தான், எமது இனிமை மிகுந்த உலக வாழ்க்கையில் வாழ்நாளிலே இதுவரையிலும் கிடைத்திராத அற்புதமான இன்பத்தின் இமயம் என்று எண்ணும்படியான பெரும் இன்பம் இப்போது என் மகன் ராமனுக்காக நிகழும் இப்பட்டம் சூட்டு விழாவினால் கிடைத்துள்ளது என்று எண்ணினான். அந்த எண்ணமும் அவனை குடிமக்களின் வாழ்க்கையானது முழுதளவிலும் இன்பத்தால் உருவான காரணத்தால் இன்பத்தின் தேசம் என்று அழைக்கப்படும் ஒரு நாட்டின் மன்னனாக தன்னை எண்ணி பெருமிதமும் கொள்ளும்படியாக ஆக்கி வைத்தது. இமய இன்ப நிகழ்வதுகான் இதய உறவை நேசித்தான். அவன் ராமனுக்கு நிகழும் பட்டம் சூட்டு விழாவிலே கலந்து கொண்டு அந்த விழாவானது இமயம் போல் இன்பம் உயரும் இன்ப விழாவாக திகழ வைப்பதற்காக அங்கே அவ்விழாவினை காண வரும் தனது நெஞ்சம் விரும்பும் உறவினர் மற்றும் நண்பர் யாவரையும் நேசம் நிறைந்த நெஞ்சத்துடன் எண்ணி பார்த்தான். கமழு நறு மலர் தழுவும் காற்றின் இன்பம் சுவாசித்தான். அந்த உறவு மற்றும் நட்பு கூட்டம் யாவையும் எண்ணி பார்த்த அவனது நேசம் மிகுந்த நெஞ்சமானது நல்ல நறுமணம் வீசும் மலரினை காற்று அணைத்து இன்புறுகையிலே அந்த மலரின் நறுமணத்தை முகரும் காற்றானது அடையும் இன்பத்தை போல தனக்கும் அத்தகைய இன்பமே அந்த விழாவுக்கு வரும் உறவு மற்றும் நட்பினர் வரவால் ஏற்படும் என்று எண்ணி அவ்வின்பத்தையே தனது சுவாசமாகவும் கருதி சுவாசிக்கவும் செய்தான். இதுவே இந்த இருநூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.